கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். மெய்யான அன்பு என்னவென்று சொல்லி தியானிக்கலாம். அன்பு என்ன, எது மெய்யான அன்பு என்று கேட்டால் உலக மக்கள் சொல்லுவார்கள், அன்பு என்பது பரிமாற்றம் என்று. பரிமாற்றம் என்றால் ஒருவனை நாம் நேசித்தால் அவன் நம்மை நேசிப்பான், அதுதான் அன்பு என்று உலக மக்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மெய்தான், ஒரு வகையில பார்க்கும்போது அதுவும் உண்மைதான். நம்மை நேசிக்கிறவர்களை நாம் நேசிப்பதும், நமக்கு நன்றி உள்ளவர்களை நாம் நேசிப்பதும், நன்றி மறந்தவர்களை வெறுப்பதும் இது மனித இயல்பு. ஆக மொத்தத்தில் அன்பு என்றால் அது ஒரு பரிமாற்றம் என்று மனிதர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் அன்பு என்பது பரிமாற்றம் அல்ல. மற்றவர்கள் நமக்கு என்ன செய்தார்கள் என்பதை பொறுத்து நாம் மற்றவர்களுக்கு செலுத்துவது அன்பு அல்ல. யார் நமக்கு என்ன செய்தாலும் செய்யாவிட்டாலும் அவர்களை நேசிப்பதுதான் அன்பு என்று முதல் முறையாக உலகத்திற்கு வெளிப்படுத்தினவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அது எப்படி தெரியுமா? நாம் ஒரு நீதிமானுக்காக ஒருவேளை ஒரு நீதிமான் மரிக்க துணிவான். ஆனால் நாம் பாவிகளாய் இருக்கையில் நமக்காக இயேசு கிறிஸ்து மரித்து தேவ அன்பை வெளிப்படுத்தினார். அப்படி என்றால் நாம் இன்னும் அவருக்கு சத்துருக்களா இருக்கிறோம், அவர் ராஜ்யத்துக்கு விரோதமாய் பாவம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் நமக்காக அவர் மரித்தார். இதுதான் தேவ அன்பு அன்பானவர்களே. ஆக மொத்தத்தில் தேவ அன்பென்பது ஒருவன் நம்மை நேசிக்கவில்லை என்றாலும் அவனை நேசிக்கிறது. உதாரணத்துக்கு தேவ அன்பு சூரிய ஒளியை போல. அந்த சூரிய ஒளியை பாருங்கள், கெட்டவன் நல்லவன் என்று எந்த பாகுபாடு இல்லாமல் எல்லார் மேலும் சூரியன் உதிக்கும். அதுபோலதான் தேவனும் தம்மை ஏற்றுக்கொள்ளுகிறவர்களையும் ஏற்றுக்கொள்ளாதவர்களையும் எல்லாரையும் ஒரே விதமாக நேசிக்கிறார். அந்த அன்பை நாம் பெற்றிருக்கிறோமா? நாம் இயேசுவை விசுவாசிப்பது உண்மையானால் நாம் பரிசுத்த ஆவியை பெற்றிருப்போம். பரிசுத்த ஆவியை பெற்றது உண்மையானால், இங்க சொல்லப்பட்டிருக்கிறது ரோமர் 5:5 பரிசுத்த ஆவியின் வாயிலாக மனிதன் தேவ அன்பை பெறுகிறான் என்று. அந்த தேவ அன்பை பெற்றவன் தன்னை நேசிக்காதவனையும் அவன் நேசித்துக் கொண்டிருப்பான், தம்மை விரோதிக்கிறவனையும் அவன் நேசித்துக் கொண்டிருப்பான். யாரிடத்திலாவது எதையாவது எதிர்பார்த்து அவன் அன்பு செலுத்த மாட்டான். பிறன் அவனுக்கு ஒன்றுமே செய்யவில்லை என்றாலும், பிறன் அவனுக்கு நன்றி கெட்டவனாயிருந்தாலும் அவனை நேசித்துக் கொண்டிருப்பான். அதுதான் தேவ அன்பு. அதை நம்மிடத்தில் உருவாக்குவதற்கு தான் இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்தார். இதை புரிந்து கொள்வோம். தேவ அன்பை பெற்று பாகுபாடு இல்லாமல் சத்துருக்களையும் நேசிக்கிற அளவுக்கு தேவ அன்பை பெற்று வழிநடத்தப்பட நம்மை விட்டுக் கொடுப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.